Hello friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கலாங்க. நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருந்தாலும் சரிங்க, நல்லா இருக்குங்க. இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து இது வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஒரு மேஷர் வச்சு மசிச்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இந்த மாதிரி மசிச்சு மட்டும் எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஏலக்காய் தூளாக வச்சுருந்தீங்கன்னா கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. வெல்லம் எடுத்துகிட்டு இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைய விட்டுக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சது இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழத்தை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழத்தெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூளாக வச்சுருந்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. வெள்ளை தண்ணி கூட இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வாழைப்பழம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி முழுமையாக இருக்கும்போது அது வந்து நல்லா கரண்டி வச்சு லைட் லைட் அப்படியே மசிச்சு விட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு உள்ள சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு உள்ள சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இது மூணையும் வந்து நல்லா முழுமையாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெள்ளை தண்ணி கூட அரிசி மாவு சேர்த்தோடனே நல்லா கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நல்லா இது வந்து பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இது எல்லாம் சூப்பராக நல்லா திக்காயாச்சு. இந்த பதம் வந்துச்சுன்னா சரியான பதமாக இருக்குங்க. இப்போ வந்து இதோட வந்து நல்லா கலந்துட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு குட்டி குட்டி பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் போல் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஸ்பூன் வச்சு அதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த பாத்திரத்தெல்லாம் அந்த குட்டி குட்டி கிண்ண மாதிரி வீட்டில் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. உள்ள எல்லாத்தையும் அமுத்தி நல்லா செட் பண்ணி விட்டுக்கலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. அப்படி தித்திப்பாக அருமையான ஒரு சுவையில் இருக்கும். நல்ல வாழைப்பழம் அந்த வெல்லமெல்லாம் சேர்த்துருக்கறனால அப்படியே சாப்பிட்றதுக்கு அப்படியே நாக்கில் நிற்கும். இதோட சுவை ரொம்ப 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 அருமையாக இருக்கும். இதெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறமா நல்ல ஒரு நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்டீமர் வச்சுருந்தீங்கன்னா வேக வைக்கிறதுக்கு அதில் வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வந்து உள்ளே வச்சு எல்லாத்தையும் வந்து வேக விட்டுக்கலாங்க. ஒரு 10 to ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேக விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் சூப்பராக வெந்து வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து சைடில் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுட்டு நம்ம வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரொம்ப தித்திப்பான சுவையில் இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். குழந்தைங்க sweet சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா, இல்லை நமக்கே sweet சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு sweet கண்டிப்பாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு ரொம்ப எளிமையாக அருமையாக சூப்பராக செஞ்சு சாப்பிட்றலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. தினம் தினம் கூட இதையே செஞ்சு சாப்பிடணும்னு தோணுன அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் எடுத்து வச்சு அருமையாக சாப்பிட்டே சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நன்றிங்க.